சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்ட கடற்படையிட முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்ன அவரை காப்பாற்றுறதுக்கான ஒரு சில முயற்சிகள் வந்து அரசியல் ரீதியாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த நேரம் இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் எடுக்கிற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள், நிஷாந்த உலுகேதென்ன கடற்படையினுடைய உறுப்பினர்கள் கைது செய்யப்படுறது, பாதுகாப்பு தரப்பை சேர்ந்த நபர்கள் கைது செய்யப்படுறதை தடுக்கிற மாதிரியான ஒரு சில நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த அழுத்தங்களுக்கு அரசாங்கம் அடிபணியுமா இல்லையான்றதையும் தாண்டி இந்த மாதிரி விடுக்கப்படுற அழுத்தம்ன்றது நீதிமன்ற விசாரணைக்கு விடுக்கப்படுற ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் சொல்லியும் இன்றைக்கு CIDயில் ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஒரு சில விஷயங்களை பற்றி நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது கட்டாயமானது. என்னன்னு சொன்னால் இது தமிழ் இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவத்தோடையும் தொடர்புடையது. அதை பற்றி விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சில நாட்களுக்கு முதல்ல கடற்படையிட முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டிருந்தார். ஒரு இளைஞர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம், சட்டவிரோதமான தடுத்து வைப்பு, சித்திரவதை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் CIDயால் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடந்து வருது. நாளைக்கு வரைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவரை காப்பாற்றுறதுக்கான ஒரு சில முயற்சிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது. அடையாள அணிவகுப்பும் கூட நடத்தப்பட்டதா செய்திகள் வெளிவந்திருந்தது. நிஷாந்த உலுகேதென்ன சொல்லப்படுற ஒரு நபரை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு நபர். அரசியல்வாதி, ஒரு சில அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் பாதுகாப்பு தரப்பினுடைய, அதுவும் கடற்படையிட முன்னாள் புலனாய்வு தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கு இந்த பாதுகாப்பு தரப்பு செயற்பட்டிருக்கு, விசாரணை அதிகாரிகள் செயற்பட்ட விதம், அரசாங்கம் அதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தது சம்பந்தமா பாராட்ட சொல்ல வேண்டியதும் கட்டாயமானது. ஆனால் ஒரு சில விமர்சனத்துக்குரிய விஷயங்களும் இருக்கு. அதை நான் போக போக நாங்கள் கதைக்கலாம். இந்த நிஷாந்த உலுகேதென்ன சொல்லப்பட்ட நபரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்களால பல சந்தர்ப்பங்களையும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது, குற்றச்சாட்டுகள் இருந்தது. அந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான எந்த விதமான விசாரணையும் கிடையாது. அவருக்கு தூதுவர் என்ற நியமனம் கூட கொடுக்கப்பட்டிருந்தது. கியூபாவுக்கான தூதுவராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கெல்லாம் ராஜதந்திரிகள் என்று சொல்லி பதவிகளை கொடுத்து வெளிநாடுகளுக்கு இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கங்கள் அனுப்பி வச்சிருந்தது. போர் நடந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மிதக்கும் ஆயுத களஞ்சியங்களை, படகுகளை அழிக்கிறதுல வந்து நிஷாந்த உலுகேதென்னவினுடைய பங்களிப்பு முக்கியமானது என்று சொல்லியும் சிங்கள மக்களால, சிங்கள தரப்புகளால பாராட்டப்படுற ஒரு நபர். சில புலனாய்வு தகவல்கள் வந்து இவர் மூலமாக தான் பெற்றுக்கொள்ளப்பட்டது என்ற செய்திகளும் கூட கடந்த நாட்கள்ல வெளிவந்திருந்தது. அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் சிங்கள மக்கள் மத்தியில இருக்கிற ஒரு அபிப்பிராயம்ன்றது போரை வெற்றி கொள்றதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு நபர்ன்றது. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவர் காப்பாற்றப்படணும் என்ற மாதிரியான ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இலங்கையில் இருக்கிற சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த கருத்தோட உடன்படுற மாதிரியான ஒரு நிலைமை தான் உருவாகும். போராட்டம் நடந்த காலகட்டத்தில், கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிரான போராட்டம் நடந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் ஒரே நாட்டில் இருக்கிற மக்கள் தான் ஒண்டா இருப்போம் என்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருந்தாலும் கூட, ஒற்றுமை நல்லிணக்கம் என்ற மாதிரி காட்டப்பட்டிருந்தாலும் கூட, இந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள்னு சொல்லி வரும்போது பாதுகாப்பு தரப்போட தான் எப்பயுமே சிங்கள மக்கள் இருக்க போறாங்க. நிஷாந்த உலுகேதென்னவும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு பல அரசியல்வாதிகள், உதய கம்மன்பில மாதிரியான நபர்கள் வந்து ஊடகங்கள்ல சொன்ன கருத்துக்கள் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. சிங்கள மக்கள் மத்தியில் அந்த கருத்துக்கள் பிரபலமாக கூட பேசப்பட்டிருந்தது. ஒரு தரப்பு மக்கள் மத்தியில அதுக்கான ஆதரவுன்றது பெரிய அளவுல இருந்தது. அவரை காப்பாற்றுறது அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு ஜனாதிபதி செயலகத்துல ஒரு மனு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு அமைப்பு வந்து இந்த மனுவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட கொடுக்க சொல்லி அந்த ஆபீஸ்ல போய் இன்னைக்கு சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா அதே வழமையான குற்றச்சாட்டு, புலம்பெயர் மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த அரசாங்கம் செயற்பட்டு வருது, பாதுகாப்பு தரப்பை தண்டிக்கிறதுக்கான ஒரு செயற்பாட்டில் இந்த அரசாங்கம் ஈடுபட்டு வருது. நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டிருக்கிறாருன்னு சொன்னா கடத்தல் குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது. கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல கோட்டாபய ராஜபக்சவை பாதுகாப்பா வெளிநாட்டுக்கு கூட்டி போறதுல நிஷாந்த உலுகேதென்னவினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானதா இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து கடற்படையினுடைய தளபதி அவர் பதவி வகிச்சிருந்தார். கப்பல்ல ஏற்றி போனார் என்ற மாதிரியான செய்திகள் கூட வெளிவந்திருந்தது. ரகசியமான முறையில் கோட்டாபய ராஜபக்ச வெளியேற்றப்பட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக இருந்த ஜூலி சங் சொன்னதை கேட்டு நிஷாந்த உலுகேதென்ன செயற்படாததன் காரணமாக தான் ஜூலி சங்கோட முன்னாள் தூதுவரோட நெருக்கமா செயற்படுற இந்த அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிஷாந்த உலுகேதென்னவை பழி வாங்குறதை நோக்கமாக கொண்டு இப்ப அவரை கைது செய்திருக்கு. புலம்பெயர் மக்களை திருப்திப்படுத்துறதுக்கான ஒரு செயற்பாடு சொல்லி ரெண்டு குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது, நாட்டை பாதுகாத்த ஒரு நபர்ன்ற மாதிரி வழமையான அதே பாணியில சில கருத்துக்களை சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட இன்றைக்கு ஒரு மனு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஒரு கோரிக்கை கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரம் சில நாட்களுக்கு முதல்ல உதய கம்மன்பில இந்த கைது சம்பந்தமா பல கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். நேர்காணல்கள் கொடுத்திருந்தார், ஊடக சந்திப்புகளை நடத்தியிருந்தார், ஊடக அறிக்கைகளை கூட வெளியிட்டிருந்தார். அந்த உதய கம்மன்பிலவினுடைய கருத்துக்களுக்கு கடத்தி காணாமலாக்கப்பட்ட 11 இளைஞர்கள் ட்ரிங்கோ 5 ட்ரிங்கோ 11 சொல்லப்படுற அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள் சார்பா இன்னைக்கு CIDல ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. உதய கம்மன்பிலவினுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப மட்டும் கிடையாது, நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் மட்டும் கிடையாது, 2017ஆம் ஆண்டு காலகட்டத்தில இருந்து தொடர்ச்சியா இதே மாதிரியான கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வரார். குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சியா தன்னுடைய அரசியல்வாதி என்ற இதை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்னு சொல்லி இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த இளைஞர்களை தேடிக்கொண்டிருக்கிற குடும்பங்கள் சார்பா ஒரு முறைப்பாடு CIDல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிற வழக்கு விசாரணைகளுக்கு இடையூறு செய்யற மாதிரி அமைஞ்சிருக்கின்றதும், அதே மாதிரி இந்த உதய கம்மன்பிலவினுடைய கருத்துன்றது மக்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தலாம், சிங்கள மக்கள் மத்தியில வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்த முடியும், இன நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற மாதிரியான கருத்துக்களை தொடர்ச்சியா உதய கம்மன்பில சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதனால அவருடைய கருத்து சம்பந்தமா கட்டாயம் விசாரிக்கப்பட வேண்டியிருக்கு. நீதிமன்ற வழக்கு விசாரணைகளுக்கு அவரால் இடையூறு செய்யப்படுது என்று சொல்லிதான் இந்த முறைப்பாடு வந்து இன்னைக்கு CIDல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டிருக்கிறது ஒரு சிங்கள இளைஞர் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கிற சம்பவம் சம்பந்தமா. ஆனா அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, ட்ரிங்கோ 11 சொல்லப்படுற அந்த இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம், அதை பற்றின விசாரணைகள், அதே மாதிரி திருகோணமலையில் இருக்கிற கடற்படை முகாம்ல இருந்த ரகசியமான சித்திரவதை தடுப்பு முகாம், அதோட அவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆனா அந்த இடத்துக்கு அவர் போயிருக்கிறார், அதுக்கும் அவருக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லியும் சில கருத்துக்கள், அவரை நியாயப்படுத்துறதுக்கான கருத்துக்கள் கூட அவர் சார்பான நபர்களால தொடர்ச்சியா சொல்லப்பட்டு வந்தது. இப்ப இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது எப்படின்னு சொன்னா, உதயகம்மன் பிளவினுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் விடுதலை புலி அமைப்பிலிருந்த சில உறுப்பினர்கள் கொடுத்த சாட்சியம் வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற மாதிரி உதயகம்மன் பில தொடர்ச்சியான கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வந்தார். இன்றைக்கு அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள் சார்பா முறைப்பாடு பதிவு செய்ததுக்கு பிறகு ஒரு சட்டத்தரணி, அவங்க சார்பா முன்னிலையான அந்த சட்டத்தரணி வந்து சொல்லியிருந்தாங்க, உதயகம்மன் பிளவினுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா பாதிக்கப்பட்டிருக்கிற அப்பாவி இளைஞர்களை கூட விடுதலை புலிகள் சொல்லி அடையாளப்படுத்துற ஒரு செயற்பாடு வந்து தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. பயங்கரவாதிகள் சொல்லி இந்த நபர்களை எல்லாம், பாதிக்கப்பட்டிருக்கிற நபர்களை எல்லாம், அந்த இளைஞர்களை எல்லாம் உதயகம்மன் பில அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதையும் தாண்டி மக்களோட வாக்குகளால தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு அரசாங்கத்தை புலிகளுக்கு சார்பான அரசாங்கம், பயங்கரவாதிகளுக்கு சார்பான அரசாங்கம், வெளிநாடுகள்ல இருக்கிற புலம்பெயர் மக்கள் சொல்றதை கேட்டு செயல்படுற அரசாங்கம் என்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கான முயற்சியும் உதயகம்மன் பிலவால முன்னெடுக்கப்படுது. இது மக்களினுடைய அந்த மக்கள் ஓட் பண்ணி தெரிவு செய்திருக்கிற அரசாங்கம் மேல இருக்கிற நன்மதிப்பை சீர்குலைக்கிற ஒரு செயற்பாடுன்ற மாதிரியும் அந்த சட்டத்தரணி இன்றைக்கு ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. நிஷாந்த உலுகேதென்னவினுடைய கைதுன்றது அவர்கிட்ட நடத்தப்படுற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் கடத்தி காணாமலாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்விக்கான பதில சில நேரங்களில் கொண்டு வர முடியும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த அரசாங்கத்துல நடந்திருக்கிற ஒரு மிக முக்கியமான கைது தான் கடற்படையினுடைய முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டிருக்கிறதுன்றது. ஆனா இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற அந்த கோரிக்கை கடிதம், அரசியல்வாதிகளால் விடுக்கப்பட்ட அழுத்தம், இதெல்லாத்தையும் பார்க்கிற நேரத்துல வந்து சிங்கள மக்கள் மத்தியில ஒரு வேற விதமான பிழையான கருத்தை திணிக்கிற மாதிரியான செயற்பாடுகள் வந்து தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. இதனாலதான் CIDலையும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஒரு இளைஞனுடைய கடத்தல் சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு உரிய முறையில் நடத்தப்படுமா இருந்தா கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கிற மற்ற இளைஞர்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லியும் பதில் கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த விசாரணைகள் ஏற்படுத்த முடியும். ஆனா இப்ப நடந்து கொண்டிருக்கிற ஒரு சில சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே இந்த மாதிரி கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு, சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்குமா? இப்ப இருக்கிற பொறிமுறையின் அடிப்படையில், இப்ப இருக்கிற அந்த விசாரணை தரப்பினுடைய செயற்பாடுகளை பார்க்கிற நேரத்துல வந்து அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கான்றதும் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். இன்னைக்கு ராஜித சேனாரத்ன எங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. அத்துரலிய ரத்ன தேரர் எங்கன்னு சொல்லி போலீஸ் தேடி கொண்டிருக்கு. தேசபந்து தென்னகோன் எங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம அவராவே வந்து சொகுசு கார்ல நீதிமன்றத்துல முன்னிலையாகி இருந்தார்.
கொலை சம்பவங்கள் சம்பந்தமா தேடப்படுற எத்தனையோ குற்றவாளிகள் இருக்கிறாங்க. சில நபர்கள் இலங்கைக்குள்ளேயே தலைமறைவாகி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான நபர்களை எல்லாம் இப்ப இருக்கிற பாதுகாப்பு தரப்பால கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. எங்கேயோ பாதுகாப்பா ஒரு இடத்துல வந்து தலைமறைவாகி இருக்கிறாங்க. எத்தனையோ குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிற அத்துரலிய ரத்ன தேரர் நீதிமன்றத்துல முன்பிண கோரிக்கை இன்றைக்கு சமர்ப்பிச்சிருக்கிறார். அது நிராகரிக்கப்பட்டிருக்கு. ராஜித சேனாரத்ன உடனடியாக கைது செய்யப்படணும்னு சொல்லி பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா அவர் இன்றைக்கு வரைக்கும் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு தேடிக்கொண்டிருக்கு. அவர் எங்கன்னு கேட்டா காணாம போயிருக்கிறார், மாயமாகி இருக்கிறார். இப்ப உண்மையிலேயே காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இந்த அரசாங்கத்தால கண்டுபிடிக்க முடியுமா, அதுக்கான நீதியை கொடுக்க முடியுமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த மாதிரி காணாம போயிருக்கிற நபர்கள், தலைமறைவாகி இருக்கிற நபர்கள் சம்பந்தமாவே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாம இருக்கு, அவங்களை கண்டுபிடிக்க முடியாம இருக்குன்னு சொன்னா 10-15 வருஷங்களுக்கு முதல்ல காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சம்பந்தமா இந்த பாதுகாப்பு தரப்பால, இதே தரப்பால வந்து ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்றதும் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. அதே மாதிரி இந்த விசாரணைகளுக்கு இடையூறு செய்யற மாதிரியான சம்பவங்களும் தொடர்ச்சியா நடந்து கொண்டு வருது. அதுல முக்கியமான ஒரு நபர் தான் உதயகம்மன் பிள்ளை. அவருக்கு எதிராக CIDல இன்னைக்கு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த விசாரணைகள்ல என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.